வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு அமைய நாடு தழுவிய ரீதியில் பல்வேறு நகரங்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் பொதுமக்களுடன் இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளீன் sri lanka வேலை திட்டத்துக்கு அமைய தென் மாகாணத்தில் பல வீதிகள் சுத்தம் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி காலி கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையின் பலப்பட்டி பகுதி உள்ளடங்கிய வீதியில் இருபுறமும் சுத்தம் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் காலி கோட்டையை சூழ உள்ள பகுதியை சுத்தம் செய்யும் பணியில் காவல்துறை அதிகாரிகளும் பிரதேச மக்களும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹம்பாந்தோட்டை நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை கடற்கரை பகுதிகள் என்பவற்றை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே ஹட்டன் நகரில் உள்ள பல வீதிகள் சுத்தம் செய்வதற்கு அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் சில பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகளின் போது போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அகுங்கல்ல, பானாந்துறை மற்றும் ரம்புக்கரை ஆகிய காவல்துறை பிரிவுகளின் காவல்துறை மற்றும் விசேட அதிரடி படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களின் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் அடங்குவதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது சந்தேக நபரிடமிருந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவும் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மார்ச் மாதம் இறுதியில் அல்லது ஏப்ரல் மாதம் தொடக்கத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும் என முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இடம்பெற்ற ஊடக கருத்தரங்கு ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்காக முன்னதாக கோரப்பட்டிருந்த வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலான சட்டமூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு போதிய அளவு கால அவகாசம் உள்ளது. எனவே அதனை நிறைவேற்றி மூன்று மாதங்களுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தக்கூடிய சட்ட ரீதியான இயலுமைகள் கிடைக்கப்பெறும். அதற்கு அமைய மார்ச் மாதம் இறுதியில் அல்லது ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும். அத்துடன் இந்த தேர்தலுடன் தொடர்புடைய பல விடயங்கள் குறித்து அனைத்து தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்புகளுக்கு இடையில் எதிர்வரும் பதினேழாம் தேதி கலந்துரையாடல் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ராஜபக்சர்களின் அரசாங்கத்தில் இரும்பு கரம் கொண்டு ஊடக சுதந்திரம் நசுக்கப்பட்ட போது அந்த அரசாங்கத்தின் முக்கியஸ்தராக இருந்த டலஸ் அழகப்பெரும ஊடக சுதந்திரம் பற்றி பேசுவதை காட்டிலும் முரண்பாடானது வேறெதுவும் இல்லை என அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டலஸ் அழகப்பெரும முன்னதினம் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே தாமும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஊடக அமைச்சர் டலஸ் அழகப்பெரும நேற்று முன்னதினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தற்போதைய அரசாங்கம் ஊடக அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நூற்றி ஏழு நாட்களில் ஊடகம் குறித்து அரசாங்கம் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையின் ஊடாக சுதந்திரம் பற்றி டலஸ் அழகப்பெரும எழுப்பியுள்ள கவலை எந்த அளவுக்கு நேர்மையானது என ஆராய வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்களின் ஆட்சியில் ஊழல் மற்றும் மோசடிகளை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர்களுக்கு நேர்ந்த விபரீதங்களை அனைவரும் நன்றறிவார். டலஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின் மூலம் அவரது தலைவர்கள் செயல்பட்ட விதம் கண்முன்னே வந்து செல்கிறது. ஊடகவியலாளர்கள் பல்வேறு அரசாங்கங்களின் கீழ் பழிவாங்கப்பட்டமை மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டமை தொடர்பில் ஏனையவர்களை விடவும் எமக்கு சிறந்த புரிந்துணர்வு உள்ளது. எனவே இது போன்ற செயல்பாடுகள் மீண்டும் ஏற்படாது இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதே வேளையில் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கும் பின்னிற்கப் போவதில்லை எனவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார். தைப்பொங்கலுக்கு இன்னமும் ஒரு நாள் உள்ள நிலையில் சந்தையில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தோட்ட பகுதிகளில் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசியில் இருந்து பால்சோறு தயாரிப்பது கடினம் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மாதத்திற்கு மேலாக பச்சை அரிசி பற்றாக்குறை நிலவுகிறது. இருப்பினும் அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்ததன் மூலம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்குள் இறக்குமதி செய்யப்பட்டு நாட்டில் அரிசி பற்றாக்குறை தீர்க்கப்பட்டது. இருப்பினும் தொடர்ந்தும் நிலவும் சிவப்பு அரிசி பற்றாக்குறை காரணமாக தைப்பொங்கல் பண்டிகைக்கான சடங்குகளை செய்வதில் சிக்கல்கள் நிலவுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழை காலத்திற்கான நெல் அறுவடை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை இறப்பர் உற்பத்தி குறைவடைந்துள்ளதால் தற்பொழுது நாட்டில் இறப்பருக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாம் எண்ணெய் போன்ற ஏனைய லாபகரமான பயிர்களுக்கு இறப்பர் செய்கை நிலங்கள் பயன்படுத்தப்படுவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக இறப்பர் தொழிலில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் காரணமாக இறப்பர் தொழிலை நம்பியிருக்கும் தொழிலாளர்களின் உற்பத்தியினை விரிவுபடுத்துவதற்கு சந்தை வாய்ப்பினை அதிகரிப்பதற்குமான வாய்ப்புகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டயர் உற்பத்திகள் உலர் இறப்பரின் பற்றாக்குறை காரணமாக உள்ளூர் மற்றும் சர்வதேச சந்தை சேவைகளை பூர்த்தி செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்குவதாக தெரிவித்துள்ளன. இது தவிர டயர் மற்றும் பிற ரப்பர் சார்ந்த தொழில்துறை பணியாளர்கள் நாட்டில் இயற்கை ரப்பரின் பற்றாக்குறை காரணமாக தங்கள் உற்பத்தி தளத்தை விரிவுபடுத்த முடியாது உள்ளதாக கவலை வெளியிட்டுள்ளன. உள்நாட்டு ரப்பரின் விலைகள் சர்வதேச விலைகளுக்கு இணையாக இருந்தால் மட்டுமே ஏற்றுமதி விடயத்தில் ஏனைய நாடுகளுடன் போட்டி போட முடியும் என ரப்பர் கையுறை உற்பத்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ரப்பர் உற்பத்தியினை விரிவுபடுத்துவதற்கும் மீள்நடுகை செய்வதற்கும் தேசிய திட்டம் இல்லாததன் காரணமாக அந்நிய செலவணியை ஈட்டும் ரப்பர் சார்ந்த தொழில்களுக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயல்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் முதல் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் செயல்படுத்தப்படும். இதற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டப்படும் நாடளாவிய ரீதியிலான வேலை திட்டம் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அபிவிருத்தி பிரிவினரிலிருந்தும் ஐம்பது குடும்பங்களை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பெயர் நீக்கப்படும் என இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார். ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அதன் கட்டுமானத்தில் பெருந்தொகை வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் வளாகம் இப்போது பழுதடைந்த நிலையில் இருப்பதாகவும் அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி மஹிந்த ராஜபக்சவின் பெயரில் மைதானம் காணப்பட்டால் எந்த தனியார் துறை முதலீட்டாளர்களும் இணைந்து விளையாட்டு வளாகத்தை நடத்துவதற்கு பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு கட்டுமானத்தின் போது நடத்தப்பட்ட மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு வருடத்திற்கு முன்பு விளையாட்டு வளாகத்திற்கென கொண்டு வரப்பட்ட ஒரு கொள்கலனில் மில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஜெனரேட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்த விளையாட்டு வளாகத்திலுள்ள பொருட்களின் பட்டியலில் எதுவும் இல்லை எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த எட்டு மீனவர்களை விடுவிக்க உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தலைமன்னாருக்கு வடக்காக உள்ள கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் எட்டு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது இரண்டு மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து மு க ஸ்டாலின் தற்பொழுது கடிதம் எழுதியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த எட்டு மீனவர்கள் பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடிப்பு படகுகளையும் உடனடியாக விடுவித்திட வலுவான மற்றும் பயனுள்ள இராயந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துகின்றோம் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் தமக்கு வருத்தம் அளிப்பதாகவும் ஸ்டாலின் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதும் மீனவ சமுதாயத்தினிடையே அச்சத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் ஏற்படுத்தியுள்ளது எனவும் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதனையும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எனவே மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு உரிய இராயந்திர நடவடிக்கைகள் மூலம் நிரந்தர தீர்வு காண வேண்டியதன் அவசியம் எனவும் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். காசாவின் வடக்கு ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த தாக்குதலில் பத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கமாசினால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள முப்பத்தி மூன்று கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக இஸ்ரேலின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தின் இறுதி நாளான நேற்றைய தினம் தமிழகத்தில் வாழும் புலம்பெயர் இலங்கை ஏதிலிகளின் விற்பனை நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கத்தினால் இந்த கண்காட்சி ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. புலம்பெயர் இலங்கை ஏதிலிகளின் தொழில்துறை ஊக்கமானது மிகுந்த மனமகிழ்ச்சியை உண்டாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பல காலமாக ஏதிலிகளாக வாழும் இலங்கையர்களை சந்தித்ததுடனும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் தாம் இந்த விழாவின் போது சந்தித்ததாக சாணக்கியன் கூறினார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.